அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பகைமாட்சி, kural எண் எட்நூத்தி எழுபது. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒழி. கல்வி அறிவில்லாத சிறு விஷயங்களுக்கெல்லாம் கோபம் கொள்ளக்கூடிய பகைவனை புகழ் ஒருபோதும் சென்றடையாது. The fame will never reach a person who is uneducated and is getting angry for nothing and who is the foe for the others. இந்த குறளை சற்றே மாற்றி போட்டோம்னா பொருள் இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுது. கல்லான் சிறு பொருள் வெகுளும் ஒல்லான் அவனை எஞ்ஞான்றும் ஒல்லாது ஒழி. ஒழி என்றால் புகழ். ஒல்லும் வாயெல்லாம் செயல் நன்றேன்னு ஐயனே சொல்லியிருக்காரு. அப்போ ஒல்லும் என்றால் சேர்ந்து அடையும், ஒல்லான் என்றால் பகைவன், அவன் யார் கூடவும் சேரமாட்டான், அவன் பகைவன். எஞ்ஞான்றும் என்றால் எப்பொழுதும், வெகுழி என்றால் கடும் சினம், கல்லான் என்றால் கற்க மாட்டாதவன். இப்போ இந்த பொருள்படுத்தி பார்த்தோம்னா நமக்கு தெரியுது, அவனுக்கு வந்து படிப்பறிவு இல்லை, பட்டறிவும் இல்லை, எந்த ஒரு சின்ன விஷயத்துக்கும் கடும் கோபம் கொள்கிறான். அப்படிப்பட்டவன் மற்றவர்களுக்கு பகைவனாகிறான். அப்போ அவன் வந்து அந்த மற்றவர்களை, யார் அவனுடைய பகைவர்களோ அவர்களை வென்று புகழ் சேர்க்க முடியுமா என்றால் ஒரு காலும் எக்காலத்திலும் அப்படி செய்ய முடியாது, அவன் வெல்ல முடியாது, அவனுக்கு புகழ் சென்றடையாது. அப்படிதான் வள்ளுவர் சொல்றார். ஏன் அப்படி? வாழ்க்கையில பல விஷயங்களை நம்ம தவறி தவறி தான் கற்றுக்கிறோம். ஒன்று நம்மளுடைய தவறுகளிலிருந்து கற்றுக்கிறோம், அல்லது பிறருடைய தவறுகளை பார்த்து அதிலிருந்து நாம் கற்றுக்கிறோம். அப்படி கற்றுக்கொண்டோம் என்றால் நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிவகைகள் நிறைய கிடைக்கும். அடுத்தது ஆங்கர் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வோம். சினத்தை கையாளுதல், கோபத்தை அடக்குதல், இந்த மாதிரி சொல்லுவோம். அந்த சினம் கையாளுதலை பற்றிய ஒரு குறிப்பை ஐயனுங்க கொடுத்திருக்கார். மகாட்ரியரா என்ற ஒரு அற்புதமான குரு இருக்கார். அவரை பற்றி பலமுறை நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அவர் சொல்லுவார், நீ கோபத்தை கட்டுப்படுத்தணும்னா நீ மெடிடேஷன் பண்ணியோ அல்லது ஒன்று முதல் நூறு வரை எண்ணியோ அல்லது வெறும் மூச்சை இழுத்து விட்டோ வெளியில் சென்று விட்டு வந்தோ கோபத்தை அப்பொழுது கட்டுப்படுத்தலாம். ஆனால் கோபம் வராமல் தடுக்க முடியுமா என்றால் முடியாது. அடுத்த அஞ்சாறு நிமிஷம் திருப்பி கோபம் வரும். எத்தனை நேரம் வெளில போயிட்டு போயிட்டு வருவீங்க, எத்தனை நேரம் மூச்சு இழுத்து இழுத்து விடுவீங்க. அப்போ அந்த கோபம் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்யணும்னு சொல்றார். அதற்கு அவர் சில நிலைகளை சொல்கிறார். முதல் நிலையில் கோபம் வரும் வந்த பிறகு நாம் அதை உணர்கிறோம். கோபம் வந்துருச்சு அப்படின்னு உணர்றோம். அடடா, இதுக்கு போய் கோவிச்சிருக்க வேண்டியது இல்லையா, ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு உணர்றோம். ரெண்டாவது நிலை, கோபம் வந்து இல்லை, இந்த நிலையில் சிறு மாறுபாடு இருக்குது. முதல் நிலை வந்து கோபம் வருது, அதுக்கப்புறம் பல நாட்கள் கழித்து நம்ம அதை உணர்றோம். அந்த சமயத்தில் உணரலை, பல நாட்கள் கழித்து அடடா அந்த விஷயத்துக்கு நம்ம கோவப்பட்டிருக்க வேண்டியது இல்லையே, ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக கோவப்பட்டோமே அப்படின்னு உணர்றோம். ரெண்டாவது நிலை, கோபம் வந்து போனவுடன் உணர்றோம், அடடா எப்படி பேசிடக்கூடாதுங்க, என்னதான் இருந்தாலும் அவர் வந்து பெரியவர் இல்லையா, அவர் சொன்ன கருத்துக்கு நம்ம ஒத்துக்கலைன்னா பேசாமல் அமைதியாக இருந்திருக்கணும்ல, அப்படி பேசிடக்கூடாது அப்படிங்கிறது இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை என்னன்னா, கோபம் வரும் பொழுது உணர்கிறோம், கோபம் வருது கோபம் வருது கோபம் வருதுன்னு உணர்றோம். ஆனாலும் கட்டுப்படுத்த முடியல, பேசிடுறோம். அதுக்கப்புறம் அதுக்காக நம்ம ஃபீல் பண்ணுறோம். அதற்கடுத்த உயர்ந்த நிலை என்னென்னா, கோபம் வருவதற்கு முன்பாகவே நாம் உணர்ந்து இந்த கோபத்தினால் ஏதாவது பயன் இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த கோபத்தை தவிர்ப்பது தான் அந்த உன்னதமான தெய்வீக நிலை. இந்த குறளில் வர்றவன் எங்கே இருக்கிறான்னா அந்த ஒன்றாம் நிலைக்கு கீழே இருக்கிறான், பூஜ்ஜியம் நிலையில் இருக்கிறான். எந்த காரணத்துக்கும் அடிப்படை காரணத்துக்கும் இல்லாமல் தொட்டதுக்கெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பொசுக்கு பொசுக்கு கோபக்காரவன். அவன் தன்னுடைய தவறுகளிலிருந்து கற்றுக்கிறதும் கிடையாது. இப்படிப்பட்டவனை பகைவன் வென்று விடுவானா இல்லையா? அப்போ பகைவனிடம் தோற்கும் இவனிடம் புகழ் வந்து சேருமா சேராதா? சேராதுங்க. அதனால தான் சொல்றாரு, நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். பிஎன்ஐ என்ற இந்த பிஸ்னஸ் நெட்வொர்க் இன்டர்நேஷனல் ஒரு அற்புதமான ஒரு குறிக்கோள் இருக்கு, லைஃப் லாங் லேர்னிங், நாள்தோறும் கற்றல் அப்படின்னு இருக்கு. உயிர் உள்ளவரை கற்றல், வாழ்வு முழுக்க கற்றல் என்று பொருள். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு நொடியும் நிகழும் ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். என்னைக்கு நாம் கற்றுக்கிறத நிறுத்துறோமோ அன்று நாம் இறந்து விடுகிறோம். அதுக்கப்புறம் உயிர் வாழலாம், ஆனால் நடைப்பணம் தான் அதுக்கு பேர். அதனால் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். சாக்ரட்டீஸும் பகத்சிங்கும் சாவதற்கு முன்பாக நூல் படிக்கவில்லையா? ஏன் படித்தாங்க? கற்றுக்கணுங்கிற காரணத்தினால தான். அப்போது ஒருவன் கல்வி அறிவு பெற்றவனாக இருக்க வேண்டும். கோபத்தை கையாண்டு கூடிய வரைவில் கடும் சினம் வராமல் காப்பாற்ற வேண்டும். இப்படி இருந்தால் அந்த ஒளி என்னும் புகழ் உன்னை வந்து உள்ளும். அப்படி இல்லாமல் இருந்தால் பகைவன் உன்னை வென்று நீ அந்த புகழ் என்ற ஒளி உன்னிடம் வந்து சேராது. அருமையான குறளுங்க. கல்லான் வெகுழும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒழி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய, வெளியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாலு ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.